சண்டையை நிறுத்த இஸ்ரேலிடம் சொல்லுங்கள், அமெரிக்க அதிபர் ஜோபிடனை இடைமறித்த மனித உரிமை ஆர்வலர்.
To the movie. You inspire us. I want you all LGBTQ Americans to know.
மனித உரிமைகள் குறித்து அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது அவரை இடைமறித்த மனித உரிமை போராளி ஒருவர் முழக்கம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. வாஷிங்டனில் நடைபெற்ற ஹியூமன் ரைட்ஸ் கேம்பெயின் அமைப்பின் நேஷனல் டின்னர் விருந்தில் ஜோ பிடன் கலந்து கொண்டார். அவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது அவரை இடைமறித்த பெண் மனித உரிமை ஆர்வலர் ஒருவர் இஸ்ரேலை ஆதரிக்கும் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை கடுமையாக கண்டித்து முழக்கங்களை எழுப்பினார். Let Gaza live ceasefire now என்று முழக்கங்களை எழுப்பினார். அந்த பெண் மனித உரிமை போராளி யூத மதத்தை சேர்ந்தவர் என்றும் இருந்தாலும் அவர் இஸ்ரேலை எதிர்ப்பவர் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தொடர்ந்து பேசிய ஜோ பிடன், பெரும்பாலான பாலஸ்தீனியர்கள் அப்பாவிகள், அவர்களுக்கும் ஹமாஸுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றார். பிடன் அதிபராக தேர்வாவதற்கு அமெரிக்காவின் டெமோக்ராட்டிக் கட்சியில் உள்ள பெரும்பாலான இளம் வாக்காளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இவர்கள் பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள். ஆனால் கட்சி தலைமை இஸ்ரேலை முழுவீச்சில் ஆதரிப்பது அவர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது கட்சிக்குள் ஜோ பிடனுக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே ஆளும் டெமோக்ராட்டிக் கட்சியின் மக்களவை உறுப்பினர்கள் அதிபர் ஜோ பிடன் மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். அதில் பாலஸ்தீனத்தில் நிலவும் மனித உரிமை பிரச்சினைகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், குடிநீர், உணவு, மின்சார விநியோகம் ஆகியவற்றை உடனடியாக தொடங்க வேண்டும், இதற்காக இஸ்ரேல் மீது அமெரிக்கா அதிக அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர்.